வணக்கம். ஒரு நல்ல பாட்டு கேட்டா மனசு லேசாகும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா வெறும் சத்தத்தை வச்சு, அதாவது ஒலி அதிர்வெண்களை மட்டுமே வச்சு தியானத்தோட ஆழமான நிலைக்கு போக முடியும்னா எப்படி இருக்கும்?
ஆமா, இன்னைக்கு நாம அத பத்தி தான் பார்க்க போறோம்.
ஒலி நம்ம உடம்பையும் மனசையும் எவ்வளோ ஆழமா பாதிக்குதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக அலசலாம்.
இதுக்காக ஜொனாத்தன் கோல்ட்மேன் எழுதின The Seven Secrets of Sound Healing புத்தகத்தை தான் நாம ஆதாரமா எடுத்திருக்கோம். அவர் இந்த துறையில ஒரு முக்கியமான ஆள். இது வெறும் தியரி மட்டும் இல்ல, நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கற மாதிரி சில விஷயங்களையும் பேச போறோம்.
அருமை. ஏன்னா ஒலிங்கிறது வெறும் காதால கேட்கிற விஷயம் இல்ல, அது நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் பாதிக்கிற ஒரு சக்திங்கிறத புரிய வைக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல் ரகசியம், எல்லாமே அதிர்வு. இது கேக்குறதுக்கு கொஞ்சம் தத்துவம் மாதிரி இருக்கே. ம் அப்படிதான் தோணும். ஆனா இதுதான் குவாண்டம் இயற்பியலோட மைய கருத்து. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் நாதபிரம்மம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது உலகம் ஒளியிலிருந்து தான் உருவாச்சுன்னு.
ஓ,
இப்போ சயின்ஸ் அதையே வேற வார்த்தைகள்ல சொல்லுது. நாம பாக்குற கல், மரம், ஏன் நம்ம உடம்ப உட்பட எல்லாமே உண்மையில அதிர்ந்துகிட்டு இருக்கிற ஆற்றல் தொகுப்புகள் தான்.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் சுலபமா புரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமா. நம்ம உடம்ப ஒரு பெரிய சிம்பனி இசைக்குழு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே, ஒரு ஆர்கெஸ்ட்ரா.
ஆமா. உங்க இதயம் வந்து ஒரு ட்ரம்ஸ் மாதிரி, நுரையீரல் ஒரு புல்லாங்குழல், உங்க நரம்பு மண்டலம் ஒரு வீணை மாதிரி. இப்படி ஒவ்வொரு உறுப்பும் ஒரு இசைக்கருவி.
சரி.
எல்லாம் சரியான சுருதியில சரியான தாளத்தோட அதிர்வுல இயங்கும்போது ஒரு அற்புதமான இசை உருவாகும். அதுதான் ஆரோக்கியம்.
அப்போ நோய்ங்கிறது அந்த இசைக்குழுல வர்ற ஒரு பிழை தானா? இப்போ வீணை வாசிக்கிற ஒரு சுருதியை தப்பா புடிச்சிட்டாருன்னு வைங்க, அது முதல்ல சின்னதா தெரியும்.
ம்
ஆனா போக போக மத்த கருவி விளையும் பாதிச்சு மொத்த இசையுமே கெடுத்துடும். இதத்தான் டிசீஸ்னு சொல்றீங்களா?
கரெக்டா சொன்னீங்க. அந்த ஒத்துசைவு, அதாவது ரெசனன்ஸ், அது எப்போ குறையுதோ அப்போதான் பிரச்சனையே. ஒலி சிகிச்சையோட அடிப்படையே இதுதான்.
அந்த தப்பா வாசிக்கிறவருக்கு சரியான இசை குறிப்பை கொடுக்கறதா?
அதேதான். சுருதி தவறிய அந்த வீணைக்கு அதோட சரியான சுருதிய திரும்ப ஞாபகப்படுத்துறது. உடம்போட பாதிக்கப்பட்ட பகுதிக்கு அதோட ஆரோக்கியமான அதிர்வெண்ண ஒலிய வச்சு திரும்ப கொடுக்கும்போது அது மறுபடியும் இசைக்குழுவோட சேர்ந்துக்கும். ஒரு மாதிரி அக்குஸ்டிக் டியூனிங் பண்றோம்.
சரி, உடம்பு உறுப்புகளை இப்படி டியூன் பண்ணலான்னு சொல்றீங்க, புரியுது. ஆனா நம்ம மனசு, நம்ம மூளையை இது எப்படி பாதிக்கும்? ஒரு காஃபி குடிச்சா நம்ம சுறுசுறுப்பாகிடுறோம், இது நமக்கு தெரியும். ஒலி இங்க என்ன பண்ணுது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுக்கு நாம முதல்ல மூளை அலைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
Brain waves.
ஆமா, நம்ம மூளை வந்து ஒவ்வொரு மனநிலைக்கும் ஏத்த மாதிரி வெவ்வேறு அதிர்வெண்கள்ல இயங்கும். இப்போ நாம பேசிட்டு இருக்கோமே, இது பீட்டா நிலை, நல்லா விழிப்பா கவனமா இருக்கிற நிலை.
அடுத்தது ஆல்ஃபா. இது கொஞ்சம் ரிலாக்ஸ்டா பகல் கனவு காண்ற மாதிரி ஒரு நிலை.
ஓ, இந்த ஷவர் தாட்ஸ்னு சொல்லுவாங்களே, அதாவது வேலை செய்யும் போது வராத ஐடியா எல்லாம் குளிக்கும் போது தோணும்னு, அது இந்த ஆல்ஃபா நிலையில தானா?
ஹஹா, சரியா பிடிச்சீங்க. நிறைய படைப்பாளிகளுக்கு அவங்களோட பெஸ்ட் ஐடியாஸ் அந்த ஆல்ஃபா நிலையில தான் வரும். அதுக்கடுத்து தீட்டா. இது ஆழமான தியான நிலை, ஆழ்மனசோட வாசல் மாதிரி.
அப்புறம்
கடைசியா டெல்டா. இது ரொம்ப ஆழமான தூக்கம், நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற நிலை.
அப்போ ஒளி சிகிச்சை மூலமா நாம வேணுங்கிறப்போ இந்த நிலைகளுக்கு போக முடியுமா? பீட்டால இருந்து ஆல்ஃபாவுக்கோ தீட்டாவுக்கோ?
நிச்சயமா முடியும். அங்கதான் சானிக் என்ட்ரெயின்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது.
அது என்னது?
அது இயற்பியலோட ஒரு அடிப்படை விதி. ஒரு சக்தி வாய்ந்த நிலையான அதிர்வு தன்னை விட பலவீனமான அதிர்வை தனக்கு ஏத்த மாதிரி மாத்திடும்.
உதாரணம் சொல்லுங்களேன்.
பைனோரல் பீட்ஸ்னு ஒரு டெக்னிக் இருக்கு. ஹெட்போன்ல உங்க ஒரு காதுல நூறு ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணையும் இன்னொரு காதுல நூத்தி எட்டு ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணையும் ஒரே நேரத்துல கேட்க வைக்கிறோம்னு வைங்க.
ஓகே.
உங்க மூளை இந்த ரெண்டு ஒலியையும் தனித்தனியா கேட்காது. அதுக்கு பதிலா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? எட்டு ஹெர்ட்ஸ். அந்த எட்டு ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ண மூளை தனக்குள்ளேயே உருவாக்கும்.
அட, எட்டு ஹெர்ட்ஸுங்கிறது ஆல்ஃபா அலைகளோட ரேஞ்சில் வருது இல்லையா?
கரெக்ட்.
அப்போ இது ஒரு விதமான டிஜிட்டல் தியானம் மாதிரி. பல வருஷம் பயிற்சி பண்ணாமலே சரியான டெக்னாலஜியை வச்சு நம்ம மூளையை நேரடியா தியான நிலைக்கு கூட்டிட்டு போக முடியுங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, மன அழுத்தத்தை குறைக்கிறதுல இருந்து கத்துக்கிற திறனை அதிகப்படுத்துறது வரைக்கும் இதுக்கு நிறைய பயன்கள் இருக்கு.
சரி, ஒலி நம்ம மூளையோட அதிர்வெண்ணை மாத்துதுன்னு புரியுது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி. அதே எயிட் ஹெர்ட்ஸ் ஒலிய நான் கேட்கறப்பவும் நீங்க கேட்கறப்பவும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யுமா, இல்ல நம்ம எண்ணங்கள் அதை மாத்துமா?
மிகச் சரியான கேள்வி. இங்கதான் அடுத்த ரகசியம் வருது. எண்ணம் வலிமையானது.
இன்டென்ஷன்.
ஆமா, ஜொனாத்தன் கோல்டுமேன் இத ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்றாரு. அதிர்வெண் பிளஸ் எண்ணம் is equal to குணப்படுத்துதல். அதாவது frequency plus intent is equal to healing.
விளக்கமா சொல்லுங்க.
அதிர்வெண்ணுங்கிறது ஒரு அம்பு மாதிரி. ஆனா அந்த அம்பை எங்க செலுத்தணும்னு முடிவு பண்றது நம்ம எண்ணம் தான். அந்த எண்ணம் சேரும்போதுதான் அதோட சக்தி பல மடங்கு அதிகமாகுது.
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, இல்ல இதுவும் ஒரு தியரி தானா?
இதுக்கு ஒரு பிரபலமான உதாரணம் இருக்கு. ஜப்பான் விஞ்ஞானி டாக்டர் மசாரு எமோட்டோ பண்ண தண்ணீர் படிக பரிசோதனைகள்.
ஆ, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் என்ன பண்ணாருன்னா, அசுத்தமான தண்ணியில இருந்து ஒரு சொட்டை எடுத்து உறைய வச்சு போட்டோ எடுத்தாரு. அது ஒரு மாதிரி செதிஞ்சு ஒரு வடிவமே இல்லாம இருந்துச்சு.
ம்.
ஆனா அதே தண்ணிய ஒரு புத்த துறவி கிட்ட கொடுத்து ஒரு மணி நேரம் அன்பு, நன்றியுணர்வு மாதிரி நல்ல எண்ணங்களோட மந்திரங்களை உச்சரிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் போட்டோ எடுத்தப்போ நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அழகான பனிப்படிகம், ஒரு ஸ்னோஃப்ளேக் மாதிரி மிக நேர்த்தியான வடிவத்துல இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆனா ஒரு சிலர் இதை ஒரு தற்செயல் நிகழ்வுன்னு சொல்லலாமே, இல்ல அந்த சோதனையோட அறிவியல் முறை சரியில்லைன்னு சொல்லலாம்.
நல்ல பாயிண்ட். அந்த பரிசோதனைய ஒரு உருவகமா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உடம்ப பாருங்க.
சரி.
நம்ம உடம்புல சுமார் எழுபது சதவீதம் தண்ணி இருக்கு இல்லையா?
ஆமா.
இப்போ நான் ஆரோக்கியமா இருக்கேன் அப்படிங்கிற ஆழமான எண்ணத்தோட நீங்க ஒரு அமைதியான இசையை கேக்குறீங்கன்னு வைங்க. உங்க எண்ணம் ஒரு தகவல். அந்த இசையோட அதிர்வெண் வந்து அந்த தகவலை உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நீர் மூலக்கூறுக்கும் கொண்டு போற ஒரு வாகனம் மாதிரி செயல்படுது.
ம் ஓ, பிளாசிபோ விளைவு மாதிரி கேக்குது.
சொல்லப்போனா இது அதோட ஒரு மேம்பட்ட வடிவம். உங்க நம்பிக்கையும் எண்ணமும் உங்க உடம்போட சுய குணப்படுத்தும் சக்திய தூண்டுது. ஒலி அதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஊக்கியா இருக்கு, அவ்வளவுதான்.
அப்போ சத்தம் மட்டும் குணப்படுத்தல, சத்தத்தோட சேர்ற நம்ம எண்ணமும் தான் குணப்படுத்துது. இது ஒரு டீம் ஒர்க்.
மிகச் சரியா சொன்னீங்க. அதனாலதான் உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த குணப்படுத்தும் கருவி வெளியெங்கேயும் இல்ல,
நமக்குள்ளே இருக்கு.
ஆமா, அதுதான் நம்மளோட குரல்.
இது ஒரு அருமையான விஷயம். நமக்கு அடிபடும்போது இயல்பா அம்மான்னு கத்துறோம். அந்த சத்தம் போட்டா வலி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அது ஒரு இயல்பான செயல்னு நினைச்சேன். ஆனா அது ஒரு சுய சிகிச்சை முறையா?
அது ஒரு உள்ளுணர்வு சிகிச்சை முறைதான். உங்க குரலை நீங்க பயன்படுத்தும் போது அதிர்வெண்ணையும் எண்ணத்தையும் ஒரே நேரத்துல உருவாக்குறீங்க. டோனிங்னு ஒரு எளிய பயிற்சி இருக்கு.
டோனிங்.
ஆமா, உயிரெழுத்துக்களை நீட்டி ஒலிக்கிறது தான் அது.
இது எப்படி பண்றது? இதுக்கு இசைஞானம் ஏதாவது வேணுமா?
தேவையே இல்ல. இது நம்ம உடம்புல இருக்கிற சக்தி மையங்களான சக்கரங்களை சமநிலைப்படுத்த ஒரு சிறந்த வழி. உதாரணத்துக்கு தொண்டையோட அடிப்பகுதியில இருந்து ரொம்ப ஆழமா ஊ அன்னு சொல்லி பாருங்களேன்.
ம்.
அந்த அதிர்வை உங்க உடம்போட அடிப்பகுதியில, அதாவது மூலாதார சக்கரத்துல, ரூட் சக்கரான உணர முடியும். அது ஒரு விதமான நிலைத்தன்மையும் பாதுகாப்பையும் கொடுக்கும்.
அப்போ ஒவ்வொரு உயிரெழுத்துக்கும் ஒவ்வொரு சக்கரத்துக்கும் தொடர்பு இருக்கா?
ஆமா. இப்போ ஆன்னு உங்க இதய பகுதியில கவனம் வச்சு சொல்லி பாருங்க.
ஆ.
அந்த அதிர்வை உங்க மார்பு பகுதியில தெளிவா உணர முடியும். ஆங்கிறது ஒரு திறந்த ஒலி, அன்போட ஒலி. இது நம்ம அனாகாத சக்கரத்தை, ஹார்ட் சக்கரத்தை தூண்டுது.
இது ஒரு இன்ஸ்டன்ட் மன அமைதி கருவி மாதிரி இருக்கு. அப்போ ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு முன்னாடி நான் பதட்டமா இருந்தா ஒரு ரெண்டு நிமிஷம் தனியா போய் ஆன்னு மெதுவா ஒலி எழுப்புனா அது என் இதய துடிப்பை சரி பண்ணி எனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும் இல்லையா?
நிச்சயமா. அது ஒரு அற்புதமான சுய ஒழுங்குபடுத்தும் கருவி. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு தடவை நான் ரொம்ப மன அழுத்தத்துல இருந்தேன். அப்போ ஒரு நண்பர் சும்மா முணுமுணுக்க சொன்னார்.
ஹம்மிங்.
ஆமா, முதல்ல கொஞ்சம் வேடிக்கையா தெரிஞ்சது. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சதுக்கு அப்புறம் தலையில இருந்த பாரம் குறைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு, ஒரு அமைதி பரவுச்சு. அன்னைக்கு தான் நம்ம சொந்த குரலோட சக்திய நான் புரிஞ்சுகிட்டேன். நாம இங்க பாட்டு போட்டியில பாடல, நம்ம உடம்போட அதிர்வுகளோட நம்ம குரலை ஒத்திசைக்கிறோம்.
ரொம்ப அருமை. அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமா?
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து எல்லாமே அதிர்வுதான்ங்கிற அடிப்படை புரிதல்ல இருந்து ஆரம்பிச்சோம். நம்ம உடம்ப ஒரு இசைக்குழு மாதிரியும் ஒலிகளை கொண்டு அதோட சுருடிய சரி செய்ய முடியும்னு பார்த்தோம்.
ஆமா, பைனரல் பீட்ஸ் மூலமா நம்ம மூல அலைகளை மாற்றி தியான நிலைக்கு போக முடியுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
மிக முக்கியமா ஒலியோட சக்தியை நம்ம எண்ணங்கள் பல மடங்கு அதிகப்படுத்துதுன்னு, நம்ம சொந்த குரலே நமக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவினும் புரிஞ்சுக்கிட்டோம்.
நாம இன்னைக்கு ஒலியோட சக்திய பத்தி, அதோட அதிர்வுகளை பத்தி இவ்வளவு ஆழமா பேசணும். ஆனா மௌனத்தோட சக்திய பத்தி நீங்க எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒலிகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த இடைவெளி தான் இசையை அழகாக்குது. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கிற இரைச்சல்களுக்கு நடுவுல வர்ற மௌனம் என்ன செய்யுது? ஒலிகள் குணப்படுத்துதுன்னா சரியான ஆழமான மௌனம் நம்ம மனசுக்கு என்னவெல்லாம் செய்யக்கூடும்? இதை சிந்திச்சு பாருங்க.